வணக்கம்ல, நானும் குட்டி புள்ளி என்னன்னு இப்போ தான் ஊட்டி வந்து இறங்குறோம். அது வந்து சுற்றி பார்க்கலான்னு சொல்லிட்டு வந்தோம். சரி வந்து இறங்கியாச்சு, பஸ் ஸ்டாண்ட்லேருந்து இறங்கி அப்படியே இப்போ தான் வரோம் நாங்கள். சரி எங்கேயாச்சும் ரூம் கீம் கிடைக்குமா அப்படின்னு சொல்லி பார்க்கலான்னு சொல்லிட்டு வந்தோம். வந்த இடத்துல ரூம்ண்ணா, ஆமாம், Akash room and காட்டேஜில் பார்த்தீங்கன்னா இங்கே வந்து பார்த்தோம்.
இல்லை ஆகாஷ் bro, Akash room and cottage.
சரி உள்ளே போயிட்டு கேட்போம் எப்படி இருக்கு என்னன்னு தெரியல. சரி அண்ணனும் குட்டி புள்ளி அண்ணனும் வந்து ரூமுக்கும் போய் படுத்து தூங்குவாங்கன்னு சொல்லி கூப்பிட்டாங்க. சரி உள்ளே போவோம், ஆள் கீழே இருக்காங்களான்னு தெரியல, பார்ப்போம் வாங்க.
I coming.
Welcome sir, welcome to Akash hotel.
தேங்க்யூண்ணே.
அண்ணா இப்போ நாங்கள் தங்கணும், எவ்வளோண்ணா, என்ன ரேட்டில் வரும் ரூமு?
நல்லா குளு குளுன்னு அப்படியே ஜாலியாக என்ஜாய் பண்ணுங்க.
நம்மக்கிட்ட ஒரு 6 கேட்டகரி ரூம் இருக்குது.
6 கேட்டகரியாண்ணா, கொஞ்சம் சொல்கிறீங்களா?
6 கேட்டகரி. ம்
ம்
என்னென்ன கேட்டகரின்னு சொல்கிறேன். ரூம் பார்த்துடலாங்களா?
பார்த்துடலாண்ணா.
பார்த்தலாம் வாங்கண்ணே.
ம்
இது பார்த்தீங்கன்னா இது வந்து லக்ஸரி ரூம்.
சரிங்கண்ணே.
லக்ஸுரி ரூம்
பா
இதில் பார்த்தீங்கன்னா 2 பேர் தங்கிக்கலாம், ஒரு குழந்தை
பா.
நல்லா பெரிய பெட்டாக தான் இருக்குது.
தங்கிக்கலாம்.
பெட்டு பெட்டு சுப்பு பெட்டு சுப்பு.
சூப்பராக இருக்குண்ணா ரூமு.
ம்
இது என்ன ரேட்டுண்ணா?
இது பார்த்தீங்கன்னா 3300 ரூபா வருது.
3300
3300.
3300 ரூபா வருது.
பரவாயில்ல, சூப்பர் ப்ரோ.
வேறு ஏதாச்சும் ஸ்பெஷல் உண்டாண்ணா?
ஸ்பெஷல் என்னென்னு பார்த்தீங்கன்னா 55 இன்ச் ஸ்மார்ட் டிவி இருக்குது, வைஃபை எனேபிள்டாக இருக்கும் உங்களுக்கு.
ஓகே, ஒய்ஃபை உண்டாண்ணா?
பாத்ரூம் பார்த்தீங்கன்னா 24 ஹவர்ஸ் ஹாட் வாட்டர் இருக்கும், எப்போவுமே இருக்கும், எப்போவுமே இருக்கும்.
ஹாட் வாட்டர் எப்போவுமே இருக்கும். ஓகேண்ணா ஓகேண்ணே.
இது எத்தனை பேர் தங்கலாம்?
இதில் பார்த்தீங்கன்னா 2 பேர் தங்கலாம், 2 குழந்தைங்க தங்கலாம்.
ஆ குழந்தை இணையமானி குழந்தைங்க.
2 குழந்தைங்க, உங்களை மாரி தான்.
உங்களை மாதிரி தான்.
ம்
சூப்பராக இருக்குங்க.
சூப்பராக இருக்குல்ல. ஐ ஃபோட்டோ ஃப்ரேம் பாரு, அது பண்ணுது. விண்டோஸ் சுப்பு, பாத்ரூம் சுப்பு, ஷாம்பா, ஷாம்பு,
இங்கே ஆமாம், ஷாம்பு. இது வந்து பாடி ஷாம்புன்னு நினைக்கிறேன்.
பாடி ஷாம்பு, மேலே சுவரு,
ஹாட் வாட்டரு எல்லாமே
ஹாட் வாட்ரு.
இதோ இருக்க ஹீட்ரு மேலே இருக்குது, நம்மளே போட்டுக்க வேண்டியதான்.
ஆஹா, இது கை கழுவ வாசு,
ஆமாம், இதோ வேறு இருக்குது ஹேண்ட் வாஷு.
இதுவும் கை கழுவ ஹேண்ட் வாஷு,
சூப்பராக இருக்குல்ல?
கை கழுவிக்கலாம்.
இது வேணா, இது வந்து இதுண்ணே அந்த குளிச்சுட்டு முடியெல்லாம் காய வைப்பாங்கல்ல, ஹேர் ட்ரையர் அது.
ஆ ஆ ஆமாம் சுப்பு. ஆ
எங்கே என்ன நீ குளிச்சுட்டு முடி கிடி காய வைக்கணும்னா?
ஆமாடா, சூடாக இருக்கும்.
ஆமாம், அவ்வளோதான், காஞ்சிருச்சு.
ஆமாம், இங்கே குளிரும்ல. பாத்ரூம் நீட்டாக இருக்கும், ஸ்மெல் இல்லாமல் நல்லா க்ளீனாக இருக்கும்.
ஆமாம், நல்லா சூப்பராக க்ளீனாக இருக்குல்ல? அண்ணா, ரேட் எவ்வளோண்ணா சொன்னீங்க?
3300 ரூபா வரும்.
3300. அதாவது இப்போ நான் தங்குறேன்னா இதே டயத்துக்கு அடுத்த நாள் காலையில், அதாவது 12 மணிலேருந்து அடுத்த நாள் 12 மணி, அப்படி தானே?
3300 ரூபா. இல்லை, 12 மணிலேருந்து அடுத்த நாள் செக் அவுட் பார்த்தீங்கன்னா 11 மணி வரும் உங்களுக்கு.
11 மணி.
11 மணி.
11 மணி. அப்போ அது 23 மணி நேரம்.
இல்லை, நீங்கள் எப்போ வந்தாலுமே ஊட்டியில் இதுதான் கணக்கு, இதுதான் கணக்கு.
இதுதான் கணக்கு. ஓகேண்ணா ஓகேண்ணா.
11.
அண்ணா அடுத்த ரூம் பார்க்கலாமா?
அடுத்த ரூம் பார்க்கலாம்.
ம் பார்த்தலாம்.
ஆ
இந்த ரூம் பார்த்தீங்கன்னா premium standard.
Premium ஸ்டாண்டர்டாண்ணே?
Premium standard.
Premium standard. இது வந்து 2 பேர் தங்கிக்கலாம், ஒரு சின்ன குழந்தை தங்கிக்கலாம்.
ஓகேண்ணே. இதுலேயும் ஒய்ஃபை ஃப்ரீ தானே?
இதுலேயும் ஒய்ஃபை இருக்கும்.
ஒய்ஃபை இருக்கும்.
இது டிவி.
ஒய்ஃபை இருக்கும். என்னென்னு பார்த்தீங்கன்னா இது ஒரு காம்பேக்டான ரூம், கொஞ்சம் பட்ஜெட்டட் ரூமாக இருக்கும் உங்களுக்கு.
ஆ, இதுலேயே hot water 24 hours வருங்க.
24 hours hot water இருக்கும், ஒய்ஃபை இருக்கும்.
இது என்ன பட்ஜெட்ண்ணே?
இது பார்த்தீங்கன்னா 2475 ரூபா வருது. 475 ரூபா.
2475.
ஆ,
இதில் என்னென்னமோ வச்சுருக்காங்கண்ணே.
ஆமாடா, என்ன வெளில போயிட்டு வருமோ தெரியலடா.
என்ன இதெல்லாம் என்னண்ணா அது? அண்ணா இதெல்லாம் என்னது?
இது பார்த்தீங்கன்னா கிட், டென்டல் கிட் இருக்கும், கோம்பு இருக்கும், சானிட்டரி பேக் இருக்கும், சோப்பு இருக்கும்.
ஓ ஓகே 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 ஓகேண்ணே ஓகேண்ணே. இதெல்லாம் வந்து எல்லா ரூமுக்கும் உண்டுண்ணே?
எல்லா ரூமுக்கும் இருக்கும்.
எல்லா ரூமுக்கும் உண்டு.
எல்லா ரூமுக்கும் இருக்கும்.
ஓகேண்ணே. இப்போ வந்து ஃபுட்டெல்லாம் நான் சாப்பிட்ணுன்னா வந்து நீங்கள் இங்கே ஆர்டர் பண்ணிக்கலாம்? நம்ம இங்கேயே ஆர்டர் பண்ணிக்கலாம்.
இங்கேயே ஆர்டர் பண்ணிக்கலாம். இங்கேயே ஆர்டர் பண்ணிக்கலாம், இங்கேயே சாப்பிட்டுக்கலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை.
ஓகேண்ணே. காலையில் நைட்டு எல்லா 3 வேளைக்கும் கிடைக்கும்ல?
முன்னாடியே சொல்லிடணும்.
3 வேளைக்கு கிடைக்கும்.
ம்.
என்னென்னா நாங்கள் ப்ரீவியஸாக ஆர்டர் எடுத்துக்குவோம்.
முன்னாடி
அதாவது இப்போ நைட்டுக்கு வேணும்னா நான் மதியமே சொல்லிட்டா ரெடி பண்ணி வச்சுருவீங்களா?
அந்த மாதிரி ரெடி பண்ணி வச்சிடும்.
அந்த மாதிரி ரெடி பண்ணிடலாம். ஓகேண்ணே.
இப்போ இந்த ரூமில் வந்து பார்க்க போகிறேன் என்னன்னா ப்ரீமியம் ரூமு. இது வந்து டபுள் பெட்ரூம் இருக்குது. அதுவும் இல்லாமல் நல்லா சூப்பராக இருக்குது. வெளிச்சம் பயங்கரமாக இருக்குது. ஃப்ரேம்லாம் பயங்கர சூப்பராக இருக்குது, பயங்கரமாக இருக்குது. இந்த ரேட்டோட வந்து 3500 ரூபாயா அந்த ரூமோட ரேட்டு. சூப்பராக இருக்குது. வாங்க.
வந்தோடனே பார்த்தீங்கன்னா விளையாடுறதுக்கு இருக்கு பாருங்க. என்னங்கண்ணே சரி நில்லுங்க.
ஆ
தெரியுமா விளையாட?
ஆ
என்னென்ன போன வேணா நண்பர்களே. இப்போ அடுத்த ரூம் போய் பார்ப்போம். ஓ ஓ இது
இது பார்த்தீங்கன்னா சூட் ரூம்னு சொல்லுவாங்க, லக்ஸரி
நீ செஸ் போடு,
சூட் ரூம்.
ஸ்வீட். லக்ஸரி ஸ்வீட்னு வரும்.
ஓ ஓகேண்ணே.
இது பார்த்தீங்கன்னா ஒரு ஹால் வரும், ஒரு பெட்ரூம் வரும்.
ஒரு ஹால், ஒரு பெட்ரூம். ஓ ஹால் வேற தனியாக பெட்ரூம் வேறையா? ஆமாம், ஹால் தவிர்க்கு பெட்ரூமு. சூப்பரு. போடி நல்லா பெருசாக இருக்குது ரூமு.
நீ கேரம் போர்டு,
கேரம், ஆமாம் கேரம் போர்டெலாம் விளாட்றது இருக்குது. உண்மையிலே சொல்கிறேங்க, இந்த ரூம் வேற லெவலுங்க. அப்படியே வெளியில் பார்த்தீங்கன்னா சோஃபா போட்டிருக்காங்க. அதில் பார்த்தீங்கன்னா ஹாலு. இதில் உட்காந்துட்டு அப்படியே டிவி பார்க்கலாம், இல்லை ஜூஸ் கீஸு சாப்பிட்றவங்க சாப்பிட்டுட்டு இருக்கலாம்.
நீ செஸ் போடு, செஸ் போடு.
ஆமாம், செஸ் இல்லை கேரம் போர்டு.
இந்த பின்னாடி செஸ் போடு.
எங்க? ஆமாம், செஸ்ஸெல்லாம் இருக்குது விளாட்றதுக்கு, இங்கே உட்காந்து விளாட்றதுக்கு.
அதெல்லாம் இல்லை.
அது வந்து என்னன்னு தெரியல, அது அப்படியே இருக்கட்டும் ஓரத்தில். அது மட்டும் இல்லை, ரூம் பாருங்க, தனியாக இந்த சைடு பெட்ரூம் தனியாக இருக்குது, பாத்ரூம் தனியாக இருக்குது. சூப்பராக இருக்குங்க இந்த ரூமு. அண்ணா இது ப்ரைஸ் எவ்வளோண்ணா?
இது பார்த்தீங்கன்னா 4124 ரூபா வரும்.
4124 ரூபா.
4120.
இது 2 பேருக்கு கரெக்டாக இருக்கும்.
ரெண்டு பேர்த்துக்கு கரெக்டாக இருக்கும்.
கரெக்டாக இருக்கும்.
கரெக்டாக இருக்கும்.
சூப்பராக பா, நல்லா வேற லெவல். கப்புள்ஸ் வந்தால் தங்கிக்கலாம்.
கப்புள்ஸ் வந்தால் தங்கிக்கலாம். ஏதாச்சும் மீட்டிங் இருந்தாலும் நீங்கள் மீட்டிங்க்கு ஹால் இருக்கு.
ம். ஓ ஓகே ஓகே. பார்த்தீங்கன்னா நம்ம வந்து லக்ஸரி ப்ரீமியம் தான் பார்த்துருந்தோம். இப்போ வந்து பட்ஜெட் ரூமாண்ணா?
Budget room.
Okay ஓகேண்ணே.
ஓ, இது பட்ஜெட் ரூம். வா, நல்லா தான் இருக்கு.
இது பார்த்தீங்கன்னா standard room category.
Standard room
Standard room இதை வந்து 1650 ரூபா வரும்.
1650 ரூபா. ஓகே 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 ஓகேண்ணே.
ஒரு பெட்டு ரெண்டு பேர் தங்கலாமா?
ரெண்டு பேர் தங்கிக்கலாம். ஒரு குழந்தை, ரெண்டு பேர், மொத்தம் 3 பேர் தங்கலாம்.
ரெண்டு பேர் தான். இங்கேயும் பார்த்தீங்கன்னா வைஃபை இருக்குது, 24 hours hot water இங்கேயும்
இங்கேயும் உண்டு. ஃபுட்டும் ஆர்டர் பண்ணிக்கலாம் இங்கே.
ஃபுட்டும் ஆர்டர் பண்ணிக்கலாம்.
Okay okay okay. இப்போ காலைல எழுந்திரிச்சோன்னா டிஃபனு பிரேக்ஃபாஸ்ட் என்னன்னு தெரியல. வா வா, சுட சுட பொங்கல்ண்ணே.
ஆகா, வெண்பொங்கல் பொங்கல் வெண்பொங்கல்
பொங்கல், ஆமாம் வெண்பொங்கல். இது என்னது?
டொன்டொனை இட்லி.
இட்லி. அட்டை புசு புசுன்னு இருக்கும் போல இருக்கு. அது என்னண்ணா?
இதா சுப்பு திறக்கமுல சுப்பு.
ஆ, திறக்க முடியலையா?
ஆ இட்லி
ஆஹா, என்னண்ணா இட்லி அப்படியே புசு புசுன்னு இருக்குது.
அப்படியே சூடா இருக்கு.
என்ன சட்னி நல்லா திக்காக அரைச்சி வச்சிருக்காங்க, தேங்காய் சட்னி.
ஆமா,
அப்படியே தொட்டுக்கிட்டு சாப்பிட வேண்டியதான். இந்த தட்டு தானே. புடிண்ணா புடிண்ணா தட்டு.
கொண்டா கொண்டா டக்குன்னு கொண்டா, பசிக்குது, டக்குன்னு சாப்பிடுவோம்.
ஆரம்பிச்சிடலாமா?
ம், எப்பயும் போல ஒரு இட்லி எனக்கு.
ஆரம்பிக்கலாமா? ஒரு இட்லி போதுமா?
ஆ
இந்தா ஒரு இட்லி சூடா. அடுத்து சாம்பார் பாருங்க, அப்படியே சூடா அப்படியே வந்திருக்கு இப்போதான்.
சுப்பு சாம்பார் ஊத்துறியா?
சாம்பார் ஊத்துட்டுமா?
ஆ
ரெண்டு இட்லி சாப்பிடுவீங்களா?
பை ஒரு இட்லி சாப்பிடுவான், அடுத்த நாள் பார்த்துருவோம்.
மதிய சாப்பாடு பார்த்தீங்கன்னா குளிருக்கு தமா அப்படியே சுட சுட பார்த்தீங்கன்னா வெஜ்ஜு சாப்பாடுங்க. பாருங்க சாம்பார், அப்புறம் மட்டும் ஊறுகாய், அப்பளம், ரசம், மோர். ரசம் மோர் வருது. அப்புறம் மட்டும் பார்த்தீங்கன்னா முட்டைகோஸ் கூட்டு, வேற லெவலு.
சுப்பு என்ன என்ன விட்டு சாப்பிட்ற?
என்னடா உன்னை விட்டு எங்கன்னா சாப்பிடுவானே, தட்டே வைக்கலையா? வாங்க, வீட்டில் எப்படி நம்ம செஞ்சு சாப்பிடுவோமோ அதே மாதிரி தாங்க செஞ்சுருக்காங்க சாப்பிட்றதுக்கு. பாருங்க சாப்பாடு, நல்ல சாப்பாடு. இந்த காட்டேஜில் பார்த்தீங்கன்னா நைட்டு சாப்பிட்றதுக்கு நாங்கள் மதியமே சொல்லிட்டோம், நிறையா சொல்லியிருந்தோம் ஆர்டரு. என்ன வந்திருக்குன்னு திறந்து பார்த்துறோம். குட்டி பிள்ளை என்ன திறன தர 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 என்ன சுத்துது, தூக்கு தூக்கு போ.
எக்கு கிரேவி வேற லெவலு.
ஆமாண்ணா வாசனையே இருக்குல்ல. அடுத்து என்னண்ணா?
டொன்டொடை
அப்பா கடாய் கடாய்.
சிக்கன் கடாய் வேற லெவல்.
நல்லா வாசனையா இருக்குல்ல.
எவ்வளோ பெருசா இருக்கு, இன்னும் எவ்வளோ பெருசா இருக்கு, இன்னும் எவ்வளோ பெருசா இருக்கு.
தர தர. அப்பா அண்ணா சிக்கன் பிரியாணிண்ணா முட்டையோட கொடுத்துருக்காங்க.
டொன்டொடை பிரியாணி, சிக்கன் பிரியாணி. 1 2 3 5 முட்டை இருக்கு.
5 முட்டை. எனக்கு 4 ரூபா, உனக்கு அரை முட்டை போதும்ல?
அரை முட்டையா? சரி போ, நீயே சாப்பிட்டுக்க.
அரை தானே கேட்டேன் நீ.
டொன்டொடை சிக்கன் கிரேவி வேற லெவலு.
அப்பா சிக்கன் கிரேவி.
டும் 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 டும்.
அப்பா எனக்கு பிடிச்ச சிக்கன் ஃப்ரைட் ரைஸ்ண்ணா.
ஃப்ரைட் ரைஸ் ஆகா இருப்பான் அவளோட எதிர்பார்க்கும்.
அடுத்து என்ன இருக்குன்னு பார்ப்போம் சீக்கிரம். அப்பா சப்பாத்தி, கடாயோட சாப்பிட்றதுக்கு சப்பாத்தி.
சப்பாத்தி, கோதுமை சப்பாத்தி. ஏய் சிக்கன் 65.
எனக்கு தான், உனக்கு இல்லை இது.
என்ன சொல்ற?
ஆமா சரி விடு, உனக்கு தோப்புரு, இங்க பாரு, உனக்கு தோருக்குண்ணா.
ஆ எனக்கு வேணாம்.
சிக்கன் பீஸே, சிக்கன் பீஸே.
ஏ எனக்கு ஒன்று
உனக்கு ஒண்ணா? சரி வச்சுக்க.
இந்தா,
அப்போ அந்த பீஸ் நான் எடுத்துக்கிறேன்.
அதில் எனக்கு பாதி கொடுத்துரு.
ஆ ஓகே.
இப்பயே ஆரம்பிச்சிடாங்க, நான் வைண பொறுமையாக சாப்பிடுவான். இது என்னண்ணே வெள்ளையா என்னமோ வச்சிருக்காங்க.
இது தெரியலடா, தயிர் வெங்காயம்டா.
ஆ என்ன உம்மா கூலிங்கில் தயிர் வெங்காயம்லாம் வச்சிருக்காங்க.
அப்போ நான் உடம்பு நல்லா ஜீரணிக்கும். இவ்வளோ ஐட்டம் இருக்குல்ல, ஜீரணிக்க வேணாமா?
ஆ ஆ நீ எம்மன் திம்பதில்ல?
நான் ஒரு அரை பீஸு, அது ஒரு அரை பீஸு, இது ஒரு அரை பீஸு.
ஆ உனக்கு எதுக்கு தயிர் வெங்காயம்? கம்மு எல்லாத்தையும் வச்சாங்க. ஜார காணோம், நான் சுற்றி பார்த்துட்டேன் உட்காரத்துக்கு.
சேர வேணாமா? என்ன சொல்கிற? கீழே இருக்கு, நான் பார்க்குறேன்டா.
நீ என்னத்தை பார்க்க போற? இந்தா இறங்கு,
என்னடா என்னமோ இருக்கு.
ஜார் எடுத்துட்டு போய். ஏ என்னண்ணா என்ன?
ஏய் இந்த இருக்குடா.
ஏ ஆமா, எனக்கு உடச்சிட்டு பயந்துட்டேண்ணா. இந்த சைடே
ஏய் சேர்றா,
ஆமா சுத்தி ஜார் தான் இருக்கு.
ஏற்றி அடக்கு மாட ஏற்றி விடுறா சாப்பிட.
ஏத்தி ஒண்ணுமா?
ஆ
இந்தா போய் உட்காந்துக்க நடுவில் உட்காரு உட்காரு சாப்பிடுவோம்.
சாப்பிட்டுங்க.
என்ன தட்டை சோறு இங்கே கொடுத்தா என்னமோ மோளம் தட்டிட்டு இருக்கு.
இது சோறு திங்க தட்டா?
அப்புறம்
நான் என்னமோ வேற எதுவும் நினச்சேன்.
தாம்பாளம் மாதிரி இருக்குன்னு பார்க்குறேன். உன் சைஸுக்கு அப்படிதான் இருக்கும் எல்லாம். ஏதாச்சும் எடுந்த போடு டக்குன்னு எடுத்து.
சரி, சிக்கன்லேருந்து ஆரம்பி, லெக் பீஸ்லேருந்து ஆரம்பி.
லெக் பீஸ் இருந்தா புடி, கையில் புடி.
ஆகா,
ம் உனக்கு என்ன சப்பாத்தி வேணுமா? இது வேணும்? பிரியாணி இருக்கு, ரைஸ் இருக்கு,
சப்பாத்தியில் பாதி பாதி, ரைஸில் கொஞ்சம், எல்லாத்துலேயும் கொஞ்சம் கொஞ்சம் வையே.
எல்லாத்துக்கும் கொஞ்சம் வைக்கணுமா? என்ன அரை சப்பாத்தி போதுமா?
ஆமாடா, நீ ஒரு சப்பாத்தி முழுசா வச்சுருக்க.
சரி சரி. அண்ணா ஃப்ரைட் ரைஸ் எவ்வளோ போடுறது?
கண்டிப்பாக போடுறேன்.
காகரண்டி போதுமா?
ஆ போம்டா, அவ்வளோதான் நம்ம டப்பு கெப்பாசிட்டி.
அண்ணா சிக்கன் 65 வைக்கணுமா?
ஆ வயிறு எலுமிச்சம்பழம் புளிஞ்சு.
எலுமிச்சை பழம் புஞ்சா?
ஆ அப்படியே ஒரு வெங்காயத்தை போட்டு சாரல் மணி அப்படியே போட்டு விடு.
இந்தா வெங்காயத்தை போட்டு.
எலுமிச்சம்பழத்தை லேசாக புளிஞ்சு.
ம் போதுமாண்ணா?
சூப்பர். அடுத்து அப்போ நல்லா டேஸ்ட்டாக இருக்கும்.
இலக்கி விட்டா இந்தா
ஆ போதும் போதும், ஒரு பீஸ் வைய.
ஒரு பீஸு
ஆ சூப்பர்.
ஓரமாக்கிட்டுமா?
ஆ வை வை.
சிக்கன் பிரியாணி வைக்கட்டுமா?
ஆ வைடா வைடா, எல்லாத்துலையும் பாதி வைய.
இது எவ்வளோ?
அப்புறம் எல்லாத்தையும் நீ ஆட்டியே போய் சாப்பிட போறியா?
எல்லாத்துலையும் பாதி. இல்லை இல்லை அப்படிலாம் இல்லைண்ணா.
எல்லாத்துலையும் பாதி.
போதும் உனக்கு. முட்டை எவ்வளோ? ஒரு கா முட்டை வைக்கட்டுமா?
ஆ வைய. கா முட்டை, கா முட்டை கூட அதிகம் நினைக்கிறேன்.
அண்ணா இந்தாண்ணா கா முட்டை தானே கேட்டா?
ஆமாடா ஆமாடா, வேற லெவல்ரா.
அது போதுமா? வேற லெவலா? பீஸு
அதான் என்னடா திரும்ப திரும்ப கேட்குற, ஒரு பீஸை வைடா.
ஒரு பீஸ் தானே? இந்தா போதுமா?
ஆமாம் ஆமாம். ம் போம்பா, போதும், நீ சாப்பிட்டுக்க, நீ சாப்பிட்டா நல்லா இருக்கும்.
இது என்னத்துக்கு பத்தும் உனக்கு? ம் அடுத்து முட்டை கிரேவி ஊற்றுட்டுமா?
முட்டையவே காண, கிரேவி ஏமாத்துறியா?
எங்க முட்டை உள்ள கிடக்குண்ணே?
உள்ள கிடக்கா? சரி, ஏற்கனவே இருக்குடா, போதும், கொஞ்சம் கிரேவி மட்டும் ஊற்று.
நீ தான் முட்டை திங்க மாட்டியா? கிரேவி மட்டும் ஊற்றணுமா?
ஆமாம்.
இந்தா தொட்டுக்க கொஞ்சோண்டு.
ஆ ஆ சரி.
குட்டி புலி அண்ணன் பார்த்தீங்கன்னா ஊட்டிக்கு வந்திருந்தோம். குட்டி புலி அண்ணன் வந்து ரொம்ப நாளாக வந்து எனக்கு வந்து ஊட்டியெல்லாம் சுற்றி பார்க்கணும், சுற்றி பார்க்கணும்டான்னு சொன்னாங்க. சரின்னு சொல்லிட்டு அண்ணனை கூப்பிட்டுட்டு காலையிலேயே கிளம்பி வந்துட்டோம். வந்துட்டு இங்கே வந்து மதியம் வந்து இறங்கணும். பஸ் ஸ்டாண்ட்லேருந்து கொஞ்சம் தூரம் நடந்து வந்தோம், ரூம் ஏதாச்சும் கிடைக்குமான்னு சொல்லிட்டு பார்க்கறதுக்கு. சரி வந்த இடத்துல பார்த்தீங்கன்னா வந்து ஆகாஷ் ரூம் அண்ட் காட்டேஜ் வந்து இருந்தது. சரி உள்ளே வந்து கேட்டு பார்த்தோம். நல்லா ரெஸ்பான்ஸ் பண்ணாங்க. ரூம் எவ்வளோ ரேட்டு, நாங்கள் வந்து இத்தனை பேர் வந்திருக்கோம் தங்கணும்னா அப்படின்னு சொல்லி கேட்டோம். அவங்க வந்து ரூம்லாம் காட்டினாங்க, நல்லா இருந்தது. அதுவும் இல்லாம மதியம் வந்து பசி வேற, அதனால சொல்லிட்டு அவங்கள்ட்ட சாப்பாடு இங்கேயே உண்டாமா, அதனால சொல்லிட்டு சாப்பிட்ட மதியம் சாம்பார், ரசம், மோர் இதெல்லாம் வச்சிருந்தாங்க. அப்படியே வீட்டில் நம்ம வீட்டில் எப்படி சாப்பிடுவோமோ அந்த மாதிரி இருந்தது டேஸ்ட்டு.
சாம்பார் சாம்பார்.
மதியம் சாப்பிட்டு முடிச்சுட்டு ரூமுக்கு போய் ரெஸ்ட் எடுக்கலாம்னு போனோம். சரி நைட்டு வந்து வெளியில எங்கேயாச்சும் சாப்பிட்டுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு ரெஸ்ட் எடுக்கிறது போனோம். சரி போயிட்டே இருக்கும்போது பார்த்தீங்கன்னா அங்கே கீழே இருக்கிற அண்ணன் வந்து நைட்டுக்கு ஏதாச்சும் சாப்பாடு உங்களுக்கு வந்து இங்கே செய்யணுமா அப்படின்னு கேட்டாங்க.
என்னென்ன இருக்குது அப்படின்னு கேட்டால் நான்வெஜ் எல்லாமே செய்யறோம் அப்படின்னாங்க. நாங்கள் வந்து நான்வெஜ்னா எல்லாமே திம்போமேன்னு சொல்லிட்டு அண்ணன் கேட்டது நான் கேட்டது அப்படியே எல்லாத்தையும் சொல்லிட்டேன்.
எனக்கு சிக்கன் கேட்டல, லேயர் கேட்டேன்.
சிக்கன் ரைஸ், பிரியாணி அது இதுன்னு கிடைக்கிறது வாயில வந்ததெல்லாம் அடிச்சு விட்டோம். சும்மா இங்கே பாருங்க சுற்றி அடுக்கி வச்சுட்டாங்க. இங்கே பாருங்க சப்பாத்தி, சிக்கன் ரைஸு, அப்புறம் மட்டும் வந்து சிக்கன் கிரேவி 65, அப்புறம் வந்து பிரியாணி, சிக்கன் பிரியாணி, முட்டை, அப்புறம் மட்டும் நிறைய அங்கே ஒரு முட்டை கிரேவி, கடாயி எல்லாத்தையுமே வச்சுட்டாங்க.
நாங்கள் சொன்ன எல்லா ஐட்டமும் வச்சுட்டாங்க.
அது வந்து லெக் பீஸ் கேட்டாங்க, ஏன்னா 2 லெக் பீஸ் தாங்கடா அப்படின்னு சொல்லிட்டு அது எடுத்து வந்து வச்சுட்டாங்க. முக்கியமாக எதுக்காக சொல்றேன்னு பார்த்தீங்கன்னா, நாங்கள் வந்து போன தடவை பார்த்தீங்கன்னா ஊட்டிக்கு வந்திருந்தேன். அப்போ வந்து பார்த்தீங்கன்னா ரூம்லாம் வந்து எதுவும் கிடைக்கல, ரொம்ப இதாகி ரேட் அதிகமாக சொன்னாங்கன்னு சொல்லிட்டு நாங்கள் கிளம்பிட்டோம். அதனால சொல்லிட்டு யாராச்சும் நீங்கள் வந்து உங்க சுற்றி பார்க்கறதுக்கு யாராச்சும் நீங்கள் வருவீங்க, வந்தீங்கன்னா உங்களுக்கு வந்து கண்டிப்பாக வந்து ஹெல்ப்பாக இருக்கும். ஏன்னா வந்து நீங்கள் வந்து ரூம்லாம் தேட தேவையில்ல. இந்த ஆகாஷ் ரூம்ஸ் அண்ட் காட்டேஜ் எங்க இருக்குன்னு பார்த்தீங்கன்னா பீட்டன்ஸ் ரோட்ல இருக்குது. பஸ் ஸ்டாண்ட்ல இருந்து ஒரு அரை கிலோமீட்டருக்கு இருக்கும். கொஞ்சம் தூரம் வந்தீங்கனாலே இந்த தெரியும், இந்த வெளியிலேயே போர்டு இருக்குது, அதை பார்த்து நீங்க உள்ள வரலாம். நீங்க ஃபேமிலியா நீங்க வந்து டூர் போனீங்கன்னா, அப்படி இருந்து காலேஜ்ல இருந்து டூர் வந்தீங்கன்னா கண்டிப்பா நீங்க வந்து இங்க வரலாம். உங்களுக்கு வந்து எல்லாமே ரெஸ்பான்ஸ் கரெக்டா கிடைக்கும். நீங்க வந்து ஃபுட்டா இருக்கட்டும், இல்ல வந்து ரூமா இருக்கட்டும், எல்லாமே சூப்பரா இருக்கும். அது மட்டும் இல்ல, நம்ம சேனல் நேம் சொல்லி நீங்க வந்து இந்த வீடியோ பார்த்துட்டு நம்ம சேனல் நேம் சொன்னீங்கன்னா உங்களுக்கு வந்து கண்டிப்பா வந்து டிஸ்கவுண்ட் உண்டு. அதாவது 10% வந்து உங்களுக்கு டிஸ்கவுண்ட்.
ஆஃபர் உண்டு.
அதாவது ஒவ்வொரு ரூம் பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு ரேட்டில் இருக்குதுங்க. அதாவது நான் வந்து சொல்ற ஒவ்வொரு 4-5 பேர் பட ரூம் இருக்கிற மாதிரி, ஒரு 8 பேர் தங்குற மாதிரி அப்படி ரூம் இருக்குது. அதெல்லாம் ரேட் ஒவ்வொரு ரேட் இருக்குது. அது நம்ம சேனல் நேம் சொல்லி நீங்க வந்து தங்குனீங்கன்னா உங்களுக்கு வந்து 10% வந்து கண்டிப்பா டிஸ்கவுண்ட் உண்டு. ரூம் எவ்வளோ ஒரு நாளைக்கு, ஒரு நாள் நீங்க வந்து தங்குனீங்கன்னா எவ்வளோ ரேட்டு அப்படிங்கிற ஃபுல் டீட்டெயில் நாங்கள் சொல்லிடுறோம். அது மட்டும் இல்லை, நீங்க வேற ஏதாச்சும் டீட்டெயில் தெரிஞ்சுக்கணும்னா கீழே டிஸ்கிரிப்ஷன்ல வந்து நம்பர் இருக்குது, அதுலேயே நீங்க வந்து கால் பண்ணி கேட்டு நீங்க வந்து தெரிஞ்சுக்கலாம். என்னண்ணா?
யாராவது சுற்றி பார்க்கணும், ஊட்டிக்கு வரணும்னு ஆசைப்பட்டீங்கன்னா வாங்க. வந்து இங்கே வந்து தங்குங்க. தங்க நல்லா சாப்பாடு நல்லா சூப்பராக இருக்குது. நம்ம ஊர் சாப்பாடு மாதிரி எல்லாமே நல்லா இருக்குது. ஃபுட்டுக்கெலாம் கேரண்டி. நம்பி வாங்க, சந்தோஷமாக போங்க. வேறு லெவலுங்க.
ஆமாங்க.
இந்த பாருங்க எவ்வளோ சாஃப்டாக இருக்குங்க.
அதே சாப்பிடுங்க சும்மா. பிரியாணி நல்லா சூடாக இருக்குண்ணா. பிரியாணி நல்லா இருக்குண்ணா, சாப்பிடுண்ணா.
இரு, ஒவ்வொன்றும் ஆரம்பிவா.
ரொம்ப நல்லா இருக்குமா?
நல்லா இல்லை.
முட்டை வேணுமா?
இதாக தின்னுட்டேன். இங்கே ஒரு முட்டையை பற்றியா
இதோ பாரு முட்டையா,
அப்போ வச்சுருக்கேன். வேறு
சப்பாத்தி.
நானும் சப்பாத்தி வச்சுருக்கேன்.
நண்பர்களே, முக்கியமாக எதுக்கு இந்த வீடியோ போடுறோன்னு பார்த்தீங்கன்னா, நீங்கள் வந்து புதுசாக ஊட்டிக்கு யாராச்சும் வந்திருப்பீங்க, வந்து ரூம் எங்கே இருக்குது அது இதுன்னு நீங்கள் வந்து தேடணும், ரொம்ப கஷ்டப்படணும். ஆனால் நீங்கள் வந்து இந்த வீடியோ பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக நீங்கள் வந்து இங்கே வந்து தங்கலாம். ஆகாஷ் ரூம் அண்ட் காட்டேஜ் இது எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா ஊட்டி பஸ் ஸ்டாண்ட்லேருந்து பீட்டன்ஸ் ரோடு, அதாவது ஒரு அரை கிலோமீட்டர் தூரத்துலேயே இருக்குது இது. நீங்கள் வந்தீங்கன்னா இங்கே தங்கிக்கலாம். அது மட்டும் இல்லை, உங்களுக்கு பட்ஜெட்டாக இருந்தாலும் ஓகே, இல்லைன்னா நிறைய பேர் வந்து நல்லா ப்ரீமியமாக நல்லா ரூம் வந்து பார்க்கறதுக்கு அழகாக இருக்கணும் அப்படிலாம் நினைக்கிறீங்கன்னா கண்டிப்பாக இங்கே இருக்குது. அதே இல்லை என்கிட்ட அந்த அளவுக்கு பட்ஜெட் இல்லை, ஒரு ஸ்டாண்டர்டான ரூம் கிடைக்க வேணும் அப்படின்னு சொல்லிட்டு 2000 வேணும்னு நினச்சிங்கனாலும் இருக்குது. அது மட்டும் இல்லை, நீங்கள் வந்து ஆன்லைன்லேயே வந்து புக் பண்ணிக்கலாம். உங்களுக்கு எந்த ரூம் வேணும் என்னன்னு பார்த்து நீங்கள் ஆன்லைன்லேயே நீங்கள் வந்து புக் பண்ணிக்கிட்டீங்கன்னா உங்களுக்கு இன்னும் ஈஸியாக இருக்கும். அப்படி இல்லை நான் நேர்லேயே வந்து நான் பார்த்து ரூம் பிடிச்சி அப்படி புக் பண்ணுறேன்னு சொல்லியிருந்தாலும் ஓகே தான். நீங்கள் வந்து பாருங்கள். உண்மையிலே சொல்கிறேன், ரூம் பார்த்தீங்கன்னா வேறு லெவலில் தரமாக இருக்குது. அது மட்டும் இல்லை, அவங்களோட ஃபுட்டும் பார்த்தீங்கன்னா வேறு லெவலில் இருக்குது. வீட்டு சாப்பாடு எப்படி சாப்பிடுவோமோ அதே மாதிரி இருக்குது ஃபுட்டு.
அந்த அளவுக்கு சூப்பராக இருக்குது. என்ன குட்டி புள்ளிண்ணா?
செம்மையாக இருக்குது ஆகாஷ்.
ஆமாங்க, கண்டிப்பாக நீங்கள் வந்து ஊட்டி வந்து சுற்றி பார்க்க வந்துட்டு எங்கேயாச்சும் தங்கணும்னு நினச்சிங்கன்னா கண்டிப்பாக நீங்கள் வந்து ஆகாஷ் ரூம் அண்ட் காட்டேஜில் வந்து கண்டிப்பாக நீங்கள் வந்து தங்கலாம். இது பஸ் ஸ்டாண்டு பக்கத்தில் பீட்டன்ஸ் ரோட்டில் இருக்குது. கண்டிப்பாக வந்து ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்துன்னு சொல்லுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், பிடிக்கலாம் டிஸ்லைக் பண்ணுங்கள். தெரிஞ்சவங்க தெரியாதவங்க எல்லாருக்குமே ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் நம்மளோட வில்லேஜ் ஃபுட் சஃபர் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. அது மட்டும் இல்லை, அந்த ஹோட்டலோட டீட்டெயில்ஸ் பார்த்தீங்கன்னா கீ டிஸ்கிரிப்ஷனில் இருக்குது, ஃபோன் நம்பர் கொடுத்துருக்கோம். நீங்கள் வந்து அவங்கள்ட்ட கான்டாக்ட் பண்ணி நீங்கள் டீட்டெயில்ஸ் கேட்டுக்கலாம். Bye bye.